அம்பானி வீட்டு கல்யாணம் ரொம்ப சூப்பராகவும் அது மட்டும் இல்லாமல் பேசும் பொருளாகவும் நிறைய மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற விதமாகவும் நடந்து முடிஞ்சிருக்கு. அப்படி என்ன தான் அந்த கல்யாணத்தில் இருக்குது, அப்படி ஏன் மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். நான் உங்கள் பானுப்பிரியா நாகராஜ். ஜூலை டுவெல்த்லேருந்து ஃபோர்டீன்த் வரைக்கும் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. எங்கே நடத்தியிருக்காங்கன்னு பார்த்தா மும்பை ஜியோ கன்வென்ஷன் ஹாலில் தான் நடத்தியிருக்காங்க. அங்கே டோட்டலாக நாற்பதாயிரம் பீப்புள் அட் அ டைமில் உட்காரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி பன்னிரெண்டு ஸ்கொயர் மீட்டர் அந்த இடத்தோட பரப்பளவு. அங்கே தான் மிஸ் வேர்ல்டு ஃபைனல்ஸே நடந்திருக்கு. அவ்வளோ பெரிய ஹால். நீங்கள் கூட அந்த இடத்த எடுத்து உங்கள் கல்யாணத்தில் நடத்தலாம். பட் செலவு உங்களுக்கே தெரியும். மேரேஜ் இன்விடேஷன், ஒரு மேரேஜ் இன்விடேஷன் மூணு லட்சம், மூணு கிலோ இருக்குது. அந்த மேரேஜ் இன்விடேஷனே சொல்ல முடியாது, ஒரு கோவில் மாதிரி இருக்குது. ரெண்டு டோர் வேறு கொடுத்துருக்காங்க. உள்ளே ஓப்பன் பண்ணால் நிறைய சாமிகள் இருக்குது. அந்த ஓப்பன் பண்ணதையுமே வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது, சுவாமி பாட்டு வந்து பாடிக்கிட்டு இருக்குது. கைப்பட உங்களுக்குன்னு எழுதின தனி இன்விடேஷன் அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. எந்தெந்த நாள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறது, நீங்கள் என்ன ட்ரெஸ் கோடில் வரணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஜூலை டுவெல்த்து சுப விவா நடக்கும், ஜூலை தேர்ட்டீன்த்து சுப ஆசீர்வாதா, ஜூலை ஃபோர்டீன்த் வெட்டிங் ரிசப்ஷன். இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஒரு சிம்பிளான வெட்டிங் இன்விடேஷன், வெறும் மூணு லட்சம் தாங்க. அடுத்த கேட்டகரி சாப்பாடு தாங்க. Varanasi chat, India, China, America அப்படிங்கிற விதவிதமான எல்லா வகையான உணவுகளும் இருக்குது. ஐஸ்கிரீம்ஸ் வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. ராமேஸ்வரம் காஃபி, கார்லிக் தோசை, ஆந்திரா கர்நாடகாவில் ஸ்பெஷலான தட்டு இட்லி அப்படின்னு உலகத்தில் என்னென்ன ஐட்டம்ஸ் ஃபேமஸாக இருக்கோ எல்லா ஐட்டமுமே அந்த கல்யாணத்தில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நார்மல் பிளேட்ஸில் கொடுக்கல, தங்கம் சில்வர் பிளேட்ஸில் மட்டும்தான் எல்லாத்துக்குமே பரிமாறப்பட்டிருக்கு. அடுத்த கேட்டகரி ஆடல் பாடல். உலகத்திலேயே ஃபேமஸான ஜஸ்டின் பீபரை வர வச்சுருக்காங்க. ஒரு பாட்டுக்கு எண்பது கோடி சார்ஜ் பண்ணியிருக்காருங்க. நினச்சி பாருங்கள், ஒரு பாட்டு பாடுறதுக்கு எண்பது கோடி. அடுத்த கேட்டகரி கெஸ்ட். ஒருத்தர் ரெண்டு பேராங்க வந்திருக்காங்க சொல்கிறதுக்கு எக்கச்சக்கமான கெஸ்ட் வந்திருக்காங்க. கிரிக்கெட்லேருந்து முக்கியமான புள்ளிகள், வேர்ல்டு கப் வின்னிங் டீம்லேருந்து நிறையா பிளேயர்ஸை வர வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாலிவுட், ஹாலிவுட்னு எல்லா ஹீரோஸ், ரன்வீர் சிங் வந்திருக்காரு, சல்மான் கான், ஷாருக் கான், அட்லி, பிரியா, சூர்யா, ஜோ, அந்த மாதிரி எக்கச்சக்க பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. ரஜினி வந்து ஒரே டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வர வச்சுருக்காங்க. ஃபாரின்லேருந்து நிறையா பிஸ்னஸ் மேக்னட்ஸை வர வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி வருவாங்கன்னா, மும்பையில் ஏர்போர்ட் இருக்குது, அது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஃபாரின்லேருந்து மும்பைக்கு வந்து இறங்கிடலாம். பட் இப்போ கல்யாணம் நடக்குது இல்லையா, அந்த இடத்துல டொமஸ்டிக் ஏர்போர்ட் மட்டும்தான் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இல்லை. பட் கவர்மெண்ட் சப்போர்ட்டோட கவர்மெண்ட் அம்பானிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓ கல்யாணம் நடக்குதா, அப்போ கெஸ்டெல்லாம் வந்து சிரமப்படுவாங்க இல்லையா, அதனால் நாங்கள் உங்களுக்கு அதை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றி கொடுக்குறோன்னு சொல்லி கவர்மெண்ட் சப்போர்ட்டோட டொமஸ்டிக் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றிருக்காங்க. இந்த ஒரே ஒரு கல்யாணத்துக்காக.
நம்ம சென்னையிலையோ இல்லை ஏகப்பட்ட இடத்துல கூரை இடிஞ்சு விழுந்துட்டுருக்கோம் ஏர்போர்ட்டில், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. பட் இந்தியாவோட பணக்காரரு, ஸோ நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கிறது மக்களிடையே ரொம்பவே எரிச்சல் ஊட்டும் செயலாகவும் இருந்திருக்கு. அடுத்த கேட்டகரி ஸ்டே பண்ணுறதுங்க. எங்கே இவங்கெல்லாம் வர்றாங்கல்ல, எங்கே ஸ்டே பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மும்பை லக்ஸுரி ஹோட்டல்ஸ் எல்லாமே ஒரு நைட்டுக்கு அஞ்சு லட்சம் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எல்லாமே ஒரு நைட்டுக்கு ஒரு லட்சம். இதை எல்லாமே அம்பானி அவர்கள் ரெடி பண்ணி வர்ற கெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை விட கவர்மெண்ட் இன்னொரு சப்போர்ட்டும் அம்பானிக்கு பண்ணியிருக்கு. அதை தெரிஞ்சு தான் மக்கள் ரொம்பவே கடுப்பாயிருக்காங்க. அது என்னென்னா, மும்பை டிராஃபிக் போலீஸ் ட்விட்டரில் ஒரு ட்வீட் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை லெவன்த்லேருந்து ஜூலை ஃபோர்டீன்த் வரைக்கும் இதை வந்து நாங்கள் ஒரு பப்ளிக் ஈவெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணுறோம், எந்த ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸும் இதுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கையை விடுறாங்க. ஏங்க, அங்கே நடக்கிறது ஒரு கல்யாணம், சாதாரண ஒரு கல்யாணம், அது எவ்வளோ கிராண்டாக வேணாலும் நடத்துகிறாங்க. Because அவங்களோட பணம் அவங்க நடத்துவாங்க, அது தப்பில்லை. பட் அந்த இடத்துல பப்ளிக் யாருமே வரக்கூடாது, அங்கே கடை போடுறவங்க யாருமே கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மூணு நாள் அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் எல்லா தொழிலையும் முடக்கியிருக்காங்க கவர்மெண்ட். ஸோ ஒரு கவர்மெண்ட்டை என்ன பண்ணணும்னா, நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம், நீங்கள் கல்யாணத்தை நடத்துங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். பட் அந்த கவர்மெண்ட்டே பணக்காரங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இதை பப்ளிக் ஈவெண்ட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க மட்டும்தான் வர முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தையும் போட்டிருந்தாங்க. அது ரொம்பவே அநாகரிகமான சட்டம். அடுத்த கேட்டகரி கிஃப்ட். அவங்களுக்கு எக்கச்சக்கமான கிஃப்ட்டுகள் வந்து குவிஞ்சிருக்கு. அனந்த் அம்பானி அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி மதிப்பிலான வாட்சுங்க. நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்கான டைமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா. அந்த வாட்ச் வந்து லிமிட்டட் எடிஷன் மட்டும்தான், இருபத்தஞ்சு வாட்ச் மட்டும்தான் கிடைக்கும். அந்த வாட்சை அனந்த் அம்பானி ரிட்டன் கிஃப்ட்ஸாக அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஷாருக் கான், ரன்வீர் சிங் அந்த மாதிரி பாலிவுட் ஆக்டர்ஸ்க்கு கொடுத்துருக்காரு. நரேந்திர மோடிஜி அவர்கள் நேரில் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ராதிகா மர்ச்சன்ட் அண்ட் அனந்த் அம்பானி ரெண்டு பேருமே மோடிஜி அவர்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி எவ்வளோ பணம் செலவாயிருக்குங்க கேட்டகரி. எவ்வளோ இந்த கல்யாணத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த மூணு நாட்களுக்கு மட்டும் ஆயிரத்தி இரநூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. Pre wedding one two three இப்போ மூணுமே சேர்த்து ஐயாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி எதுக்குங்க இந்த கல்யாணத்தை பண்ணுறாங்க? எதுக்கு இந்த ஆடம்பர செலவு? பேசாமல் பணம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாமே, ஏழைங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் நம்ம நிறையா சஜஷன்ஸ் வந்து அம்பானிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் அதை வந்து கேட்க போகிறது கிடையாது. அவரோட டேர்ன் ஓவர், அதாவது அவரோட வருமானம் எவ்வளோன்னு பார்த்தா நூற்றி இருபத்தி மூணு பில்லியன் டாலர். அந்த வருமானத்தில் அவர் ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ், அந்த வெறும் அஞ்சாயிரம் கோடி மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்காக செலவு பண்ணியிருக்காரு. அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அவர் செலவே பண்ணியிருக்காரு கல்யாணத்துக்கு. அதனால் உலகமே திரும்பி பார்த்த அம்பானி கல்யாணம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
பட் இருக்கிறதுலையே அவர் ரொம்ப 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 சிக்கனமாக சிம்பிளாக பண்ண கல்யாணம் தான் இந்த கல்யாணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அம்பானி வந்து அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணல. அவரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சிம்பிளாக, இப்போ நம்ம வந்து ஒரு நாலு பேர்த்த வச்சு கல்யாணம் பண்ணால் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், பாரேன் செலவாகலன்னு, அந்த மாதிரி தான் அவர் இந்த செலவை பண்ணியிருக்காரு. இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு? பிரமிப்பெல்லாம் இல்லைங்க, அவர் சம்பாரிச்சாரு, அவர் செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, கவர்மெண்ட்டே டொமஸ்டிக் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றி, அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் ஈவெண்ட் அனௌன்ஸ் பண்ணதெல்லாம் ரொம்பவே ஓவர் தான், அதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு உங்கள் வியூஸை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களும் உங்களோட கல்யாணத்தை அம்பானி கல்யாணம் மாதிரி நடத்துங்க. Because உங்களோட வெல்த் எவ்வளோ, அதுலேருந்து வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் செலவு பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.